Pandian store episode ரிவ்யூவில் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. இந்த சுகன்யா செய்கிற திருட்டு வேலையை கண்டுபிடிச்சி சுகன்யாவுக்கு சரியான பாக பாடத்தை வந்து நம்ம பாண்டியன் புகழணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணி தெரிவிங்க. இங்கே சுகன்யா ஒரு வழியாக அவங்க நினச்ச மாதிரி அரசியையும் குமாரையும் தனியாக படத்தை படத்துக்கு அனுப்பி விட்டுறாங்க. இங்கே அரசியும் குமாரும் போகிறாங்க. அரசி பயந்துக்கிட்டே இருக்காங்க. எங்க எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது, யாராவது பார்த்துட்டு என் அப்பா கிட்ட சொல்லிட்டாங்கன்னா அவ்வளோதான், என் சோலி முடிஞ்சு அப்படின்னு சொல்லிட்டு பயந்துக்கிட்டே வராங்க. இங்கே குமார் இருந்துட்டு, இங்கே பாரு அரசி, பயப்படாத, அப்படி தெரிஞ்சாலுமே தெரியட்டும், ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீயும் நானும் எப்படியும் கல்யாணம் பண்ணிக்க தானே போகிறோம், நமக்கு ரெண்டு பேருக்கும் கல்யாணம் நடந்துருச்சுன்னா கண்டிப்பாக யாரும் எதுவும் பேச மாட்டாங்க, ரெண்டு குடும்பமும் ஒன்று சேர்ந்துரும், ஒருத்தருக்கு ஒருத்தர் ரொம்பவே சந்தோஷமாக இருப்பாங்க, கண்டிப்பாக இது நடக்க தான் போகுது அரசி, நீ எதுக்காகவும் பயப்படாத, நீ ஃப்ரீயாக விடு மனசை சரியா அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் குமார் வந்து அரசியை வந்து சமாதானப்படுத்துகிறாங்க. குமார் வந்து மனசுக்குள்ளேயே நினைக்கிறான், எப்படியாவது அரசியை கரெக்ட் பண்ணி கல்யாணத்துக்கு சம்மதம் வாங்கிடணும், கூடிய சீக்கிரமே கல்யாணத்தை பண்ணிடணும், கல்யாணம் பண்ணி அந்த பாண்டியன் குடும்பத்தவே அழிக்கணும், அந்த குடும்பத்தவே ஆட்டி படைக்கணும், நம்ம குடும்பத்தை எப்படியெல்லாம் பழி வாங்கினான் அந்த பாண்டியன், அவனை எல்லார் முன்னாடியும் தலை குனிய வைக்கணும், இந்த அரசியை வச்சு தான் இதை எல்லாத்தையுமே நம்மளால் பண்ண முடியும், எப்படியாவது அரசி கழுத்தில் தாலி கட்டிட்டோன்னா அதுக்கப்புறம் அந்த பாண்டியனோட குடுமி நம்ம கையில், எப்படியோ இதை மட்டும் நடத்தி காட்டிடணும், பாண்டியனை ஊர் முன்னாடி எல்லார் முன்னாடியும் அவமானப்படுத்தி அசிங்கப்படுத்தி விடணும், அப்போ தான் நம்ம குடும்பம் யார் என்ன ஏதுன்னு அவன் புரிஞ்சுப்பான் அப்படின்னு சொல்லிட்டு குமார் மனசுக்குள்ளேயே நினைக்கிறாங்க. கண்டிப்பாக நம்ம அரசி வந்து குமாரை கல்யாணம் பண்ணிக்கினாங்கன்னா ரொம்பவே அவஸ்தைப்பட போகிறாங்கன்னு தான் நான் நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இங்கே நம்ம கதிர் வந்து ஏதோ ஒரு விஷயத்துக்காக வ இந்த தேட்டர் பக்கம் வராங்க. இங்கே நம்ம அரசியும் குமாரும் ஒன்று சேர்ந்து ச தேட்டருக்கு வெளியிலிருந்து ஃபோட்டோ எடுக்கலாம் வா வா அப்படின்னு சொல்லி இங்கே குமார் கூப்பிட இங்கே அரசி இருந்துட்டு வேணாங்க, யாராச்சும் பார்த்துட்டு போகிறாங்க, அதான் நம்ம படம் பார்த்து முடிச்சிட்டோம்ல, நம்ம வீட்டுக்கு போவோமே அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஐயோ அரசி வா அரசி, ஒரு ஃபோட்டோ தானே அப்படின்னு சொல்லி கூப்பிட்டுக்கிட்டே இருக்காங்க. இங்கே நம்ம அரசியுமே போஸ்ட் கொடுக்குறாங்க. ரெண்டு பேரும் செல்ஃபி எடுத்துக்கிட்டு இருக்கிறத இங்கே கதிர் பார்த்துட்டு பயங்கர அதிர்ச்சி அடைகிறாங்க. உடனே நேரில் போய் கேட்குறாங்க, டே குமார் என்னடா இது அப்படின்னு சொல்லிட்டு ஷர்ட்டை பிடிச்சிட்டு ரொம்பவே சண்டை போடுற மாதிரி அடிக்கிற மாதிரி கேட்குறாங்க. என்னடா ஏன் தங்கச்சி கூட உனக்கு என்ன பேச்சு, ஏ அரசி என்ன இதெல்லாம், இவன் நமக்கு ஆகாதுன்னு உனக்கும் தெரியும், நம்ம குடும்பத்துக்கும் அவங்க குடும்பத்துக்கும் எவ்வளோ சண்டை வந்திருக்கு, நம்ம ரெண்டு குடும்பத்துக்குமே பேச்சுவார்த்தை கூட கிடையாது, அப்படி இருக்கும்போது இவன் கூட எதுக்காக நீ பேசுகிற, இவன் கூட எதுக்காக ஃபோட்டோலாம் எடுத்துக்கிற, அரசி நீ பண்ணுற வேலையே கொஞ்சம் கூட சரியில்லை, டேய் உன்னை சும்மாவே விட மாட்டேன்டா அப்படின்னு சொல்லிட்டு அடி அடிக்கிறாங்க. எங்கள் குமார் இருந்துட்டு, மச்சான் நாங்கள் ரெண்டு பேரும் லவ் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே கதிர் வந்து பயங்கர ஷாக் ஆகுறாங்க. என்ன மச்சானா, நீங்கள் ரெண்டு பேரும் லவ் பண்ணுறீங்களா? சிச்சி, கேட்கவே காது வலிக்குது. அரசி என்ன இதெல்லாம்? இந்த விஷயம் அப்பாவுக்கு தெரிஞ்சிச்சுன்னா என்ன நடக்கும்னு தெரியும்ல? உனக்கு அவ்வளோ தைரியம் வந்துச்சா? நீ ரொம்ப சின்ன பொண்ணுன்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். வீட்டில் உள்ள எல்லாரும் உனக்கு செல்லம் கொடுத்து அவ்வளோ பாதுகாப்பாக உன்னை வளர்த்துட்டு இருந்தோம். ஆனால் நீ இப்படி ஒரு திருட்டு வேலையை பண்ணியிருக்க. உனக்கு கொஞ்சம் கூட மனசு கூசவே இல்லையா? அப்பாக்கும் குடும்பத்துக்கும் துரோகம் பண்ணுறோமேன்னு சொல்லிட்டு நீ கொஞ்சம் கூட நினச்சே பார்க்கலையா? போயும் போய் இவனை லவ் பண்ணியிருக்க. உனக்கு இருக்கு இரு, வீட்டுக்கு வா போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அரசியை வந்து கூட்டுக்கிட்டு கூட்டிக்கிட்டு நம்ம கதிர் வந்து வீட்டுக்கு போகிறாங்க. எங்கள் அரசி அழுதுகிட்டே வராங்க. அண்ணே இந்த விஷயத்த யாருக்கிட்டையும் சொல்லாதண்ணே, குமார் ரொம்ப நல்லவன், அவன் என்னை கல்யாணம் பண்ணிக்கினா நம்ம ரெண்டு குடும்பமும் ஒன்று சேர்ந்துரும் அப்படின்றதுக்காக தான் என்கிட்ட வந்து லவ்வே சொன்னான். அதனால தான் நான் ஒத்துக்கினேன். ப்ளீஸ்ண்ணே இந்த விஷயத்த யாருக்கிட்டையும் சொல்லாதண்ணே, அப்பாவுக்கு தெரிஞ்சிச்சுன்னா என்னை கொன்னே போட்டுருவார் அப்படின்னு சொல்லி எங்கள் அரசி வந்து கெஞ்சிக்கிட்டு வராங்க. எங்கள் கதிர் இருந்துட்டு, இந்த புத்தி உனக்கு முன்னாடியே இருந்திருக்கணும். அவன் அவனை கல்யாணம் பண்ணிட்டு போனோன்னா கண்டிப்பாக உன் வாழ்க்கை நல்லாவே இருக்காது. அவங்க எப்படியெல்லாம் நம்ம குடும்பத்து கூட சண்டை போட்டாங்க அதெல்லாம் மறந்துட்டியே நீ அப்படின்னு சொல்லி எங்கள் கதிர் வந்து பயங்கரமாக திட்டிக்கிட்டு வராங்க. அரசி இருந்துட்டு, அண்ணா ப்ளீஸ்ண்ணே இந்த விஷயத்த அப்பா கிட்ட சொல்லாதண்ணே அப்படின்னு சொல்லி கெஞ்சிக்கிட்டே வராங்க. அரசி நீ வாயை மூடிக்கிட்டு வா, வீட்டுக்கு போனதும் இருக்கு உனக்கு கச்சேரி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எங்கள் குமார் இருந்துட்டு, ஐயோ வீட்டுக்கு எல்லா விஷயம் தெரிஞ்சிச்சு, இப்போ அரசி ஸ்ட்ராங்காக நம்மளை லவ் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி சொன்னாதான் கண்டிப்பாக கல்யாணமே நடக்கும். அரசி ஒருவேளை அவங்க குடும்பத்துக்கு பயந்துக்கிட்டு நம்மளை லவ் பண்ணாமல் கல்யாணம் பண்ணாமல் விட்டுருவாளோ, நம்ம நினச்சதெல்லாம் எதுவும் நடக்காமல் போயிடுமோ அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் குமார் வந்து ரொம்பவே பயந்துக்கிட்டு இருக்காங்க. குமார் இருந்துட்டு உடனே இந்த விஷயத்த அப்பா கிட்ட சொல்லுவோம், அப்பா இதுக்கு ஏதாச்சும் ஒரு வழி பண்ணுவார் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் குமார் வந்து சக்திவேலுக்கு கால் பண்ணி நடந்த விஷயத்த சொல்கிறாங்க. இங்கே சக்திவேல் இருந்துட்டு, குமார் நீ எதுக்காகவும் பயப்படாத, கண்டிப்பாக அந்த அரசி புள்ள உன்னை தான் கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு ஸ்ட்ராங்காக நிற்கும். ஏன்னா நீ அவகிட்ட நல்லபடியாக தானே பழகுன, கண்டிப்பாக உன்னை அவளுக்கு பிடிச்சி போயிருக்கும். உன்னை எந்த பொண்ணுக்குடா பிடிக்காம இருக்கும்? நீ கவலையே படாத, எப்படியும் உன்னை நான் அந்த அரசி கழுத்தில் தாலி கட்ட வச்சிடுறேன். அதுக்கப்புறமா அந்த பாண்டியன் குடும்பத்தை நம்ம போட்டு வறுத்து எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் சக்திவேல் சொல்கிறாங்க. எங்கள் குமாருமே சரிப்பா நீ ஏதாச்சும் பிளான் பண்ணுவியோ அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் உனக்கு ஃபோன் பண்ணி சொன்னேன், ஏதாச்சும் பண்ணுப்பா, அப்படியே விட்டுட்டோன்னா அரசி மனசை அந்த குடும்பத்தாளுங்க எல்லாரும் சேர்ந்து மாற்றிட போகிறாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எங்கள் சக்திவேல் இருந்துட்டு, அப்படி நடக்கவே நடக்காது குமார், கண்டிப்பாக அப்படி நடந்துச்சுன்னா நான் ஏதாச்சும் பண்ணி கண்டிப்பாக உனக்கும் அரசிக்கும் கல்யாணத்தை பண்ணி வச்சிருவேன்ல அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் இங்கே நம்ம சுகன்யா வராங்க. இங்கே சுகன்யா இருந்துட்டு குமார்கிட்ட, எங் என்ன குமார் எங்கே அரசி அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஐயோ சித்தி, கதிர் மச்சான் நாங்கள் ரெண்டு பேரும் ஒன்றா இருந்ததாக பார்த்துட்டான், அதனால தான் அரசியை திட்டி கூட்டிகிட்டு போயிருக்கிறாருங்க, வீட்டில் பெரிய பூகம்பமே வெடிக்க போகுது அப்படின்னு சொன்னதுமே இங்கே சுகன்யாவுக்கு பயங்கரமாக அதிர்ச்சி ஆகுது. என்ன குமார் கொஞ்சம் உஷாராக இருந்திருக்க மாட்டியா, இப்போ பார் வீட்டுக்கு தெரிஞ்சிருச்சு, சரி சரி எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சுகன்யாவும் வீட்டுக்கு கிளம்பி வராங்க. இங்கே கதிர் வந்து வீட்டில் எல்லார்கிட்டேயுமே விஷயத்த சொல்கிறாங்க. இங்கே நம்ம பாண்டியன் மட்டும்தான் இல்லை, மற்ற எல்லாருமே இருக்கிறாங்க. இங்கே கோமதி பயங்கர ஷாக் ஆகுறாங்க. என்னப்பா சொல்கிற கதிர், இவ அந்த குமாரை லவ் பண்ணுறாளா? நான் கொஞ்ச நாளாகவே இவ நடவடிக்கை எல்லாத்தையுமே கவனிச்சுக்கிட்டு தான் இருந்தேன். இவ நடவடிக்கை எதுவுமே சரியில்லை, அடிக்கடிக்கு ஃபோன் பேசிக்கிட்டே இருக்கா, மெசேஜ் வந்துக்கிட்டே இருக்குன்ட்டு. ஆனால் என் பேச்சை தான் யாருமே நம்பலை. இவ மேலே எல்லாருமே அவ்வளோ ஒரு நம்பிக்கை வச்சுருந்தோம், இவ நம்ம எல்லார் கழுத்தையும் அறுத்துட்டாளே அப்படின்னு சொல்லி இங்கே நம்ம கோமதி வந்து அழுறாங்க. இந்த விஷயம் மட்டும் அவருக்கு தெரிஞ்சிச்சுன்னா வீட்டில் எவ்வளோ பெரிய பிரச்சனை வரும். ஏய் என்னடி, எதுக்காகடி அந்த பையனை லவ் பண்ணி தொலைச்சி அவனை கல்யாணம் பண்ணிக்கிட்டேன்னா என் அண்ணனுங்க உன்னை நிம்மதியாக வாழ விடுவாங்களா? ஐயோ எதுக்காகடி இப்படி புத்தி கெட்டத்தனமாக நடந்துக்கிட்டு இருக்க, நல்லா தானே இருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கோமதி அழுதுகிட்டு இருக்காங்க. ராஜ் இருந்துட்டு, அத்தை நீங்கள் எதுக்காகவும் கவலைப்படாதீங்க, இந்த விஷயத்த நான் பார்த்துக்கிறேன், அந்த குமார் நல்லவனே கிடையாது, கண்டிப்பாக அரசி குமாரை கல்யாணம் பண்ணிக்கிட்டா அவன் வாழ்க்கையே நல்லா இருக்காது, அவன் சரியான கொடூரக்காரன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே ராஜி, நம்ம கதிர், நம்ம கோமதி மூணு பேரும் போயிட்டு இங்கே குமார்கிட்ட சண்டை போடுறாங்க. ராஜி இருந்துட்டு, ஏய் எதுக்காகடா அரசியை மயக்கி உன்னை லவ் பண்ண வச்ச, நான் கல்யாணம் பண்ணிக்கினா அவன் வாழ்க்கை நல்லா இருக்காதுன்னு எனக்கு நல்லாவே தெரியும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. குமார் இருந்துட்டு, ராஜி நான் முன்ன மாதிரி இல்லை ராஜி, நான் ரொம்பவே மாறிட்டேன், எனக்கு அரசியை ரொம்ப பிடிச்சிருக்கு, நாங்கள் ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கிட்டோன்னா இந்த ரெண்டு குடும்பமும் ஒன்று சேர்ந்துரும்ல அப்படின்னு சொல்லிட்டு நல்லவ மாதிரி இங்கே குமார் பேசுகிறாங்க. இங்கே கதிருக்கு பயங்கர கோவம் வருது. டேய் இங்கே பாருடா, இதுக்கப்புறம் என் தங்கச்சி கல்யாணம் பண்ணுறேன்னு சொன்னேன்னா வாயெல்லாம் உடச்சி எடுத்துருவேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கட்டையை எடுத்துகிட்டு வராங்க அடிக்கிறதுக்காக. எங்கள் ராஜ் இருந்துட்டு, ஏங்க அமைதியாக இருங்க நம்ம பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு, இங்கே பாருடா நீ நினைக்கிறதெல்லாம் கொஞ்சம் கூட நடக்கவே நடக்காது, கண்டிப்பாக அரசியே உனக்கு கல்யாணம் பண்ணி வைக்க மாட்டாங்க, உன் வேலை என்னவோ அதை பார்த்துக்கிட்டு போயிட்டே இரு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே நம்ம குமார் இருந்துட்டு, இல்லை அரசி எனக்கு மட்டும்தான், அரசியை தான் நான் கல்யாணம் பண்ணிப்பேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே கோமதி இருந்துட்டு, நீ நல்ல எண்ணத்தோடு சொல்கிறியா கெட்ட எண்ணத்தோடு சொல்கிறியான்னு எனக்கு தெரியாது குமார், ஆனால் கண்டிப்பாக அந்த வீட்டுக்கு என் பொண்ணு வாழ வந்தானா என் அண்ணனுங்க வாழவே விட மாட்டாங்க, அது எனக்கு நல்லாவே தெரியும், நீங்கள் நினைக்கிறது கண்டிப்பாக நடக்கவே நடக்காது, இந்த விஷயம் அவருக்கு தெரிஞ்சிச்சுன்னா பெரிய பூகம்பமே வரும், இதை நம்மளே பேசி முடிச்சுப்போம், இதுக்கப்புறம் அரசி கூட பேசுகிற வேலை வச்சுக்காத அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கோமதி சொல்கிறாங்க. இங்கே நம்ம குமார் இருந்துட்டு, அத்தை அப்படியெல்லாம் பேசாதீங்க அத்தை, நான் அரசியை கல்யாணம் பண்ணுறதுனால நிறைய நல்லது நடக்கும், இந்த ரெண்டு குடும்பமும் ஒன்று சேர்ந்துரும், நீங்கள் என் அப்பா அம்மா பாட்டி அப்பத்தான்னு எல்லாரும் சந்தோஷமாக இருக்கலாம். இங்கே ராஜு இருந்துட்டு, இங்கே பார் குமார், கண்டிப்பாக நீ நினைக்கிறது நடக்காதுன்னு இப்போ அத்தை தான் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. திரும்ப திரும்ப என்ன பேசிக்கிட்டு இருக்க நீ? இந்த விஷயம் பாண்டியன் மாமாவுக்கு தெரிஞ்சிச்சுன்னா பெரிய பிரச்சனை வரும். தயவு செஞ்சு இந்த பிரச்சனையை இப்படியே விட்டுரு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எங்கள் குமார் இருந்துட்டு, நீயும் ஓடுகளி தானே, நீ ஓடி போனவ தானே, நீ ஏன் இப்படி பேசுகிற? நானும் லவ் பண்ணுறேன், நீயும் லவ் பண்ணி தான் கல்யாணம் பண்ணிட்டு போன, என்னுடைய மனசை வந்து நீ உன்னால் புரிஞ்சுக்க முடியாதா? நீ மட்டும் லவ் பண்ணி ஓடி போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் திமிரா ராங்காக குமார் பேசுறதுனால எங்கள் ராஜிக்கு பயங்கர கோவம் வந்துடுது. உடனே பக்கத்தில் இருந்த அருவாமனை எடுத்து காட்டுறாங்க. இதுக்கப்புறம் என்னை ஓடி போனவ ஓடுகாலின்னு சொன்னேன்னா அவ்வளோதான், உன் புத்தி என்னன்னு சொல்லிட்டு இதுலேருந்தே தெரியுது எங்களுக்கு. கண்டிப்பாக அரசி உன்னை கல்யாணம் பண்ணிக்கினானா நல்லாவே இருக்க மாட்டான்னு எனக்கு நல்லாவே தெரியும்.